அரக்கோணம் வி.ஜி.என் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் வி.ஜி.என் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் மாநில செயல் தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். மாநில பொருளாளர் வாசுதேவ், மாநில துணைத் தலைவர் தனபால், தலைவர் சுப்பிரமணியம், துணைத் தலைவர் எத்திராஜ், தாளாளர் அசோகன் முன்னிலையில் வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குங்குமக்குல நாயுடு மாநில தலைவர் ரவீந்திரன் கங்குசாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார்.
செய்கின்ற எல்லா செயலிலும் மங்களம் பெற வேண்டும் என்று பள்ளி நிர்வாகக் குழுவின் சார்பாக முழு மரியாதையை செலுத்தும் வண்ணமாகவும் ஐயா அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை செலுத்தப்படுகிறது. இந்த பூரண கும்பத்தை பெற்றுக்கொண்ட ஐயா அவர்களும் அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் நீண்ட ஆண்டுகளின் புதல்வரே வருக வருக. கம்மங்குல இளைஞர்களின் நலனுக்காக ஓய்வின்றி செயலாற்றிக் கொண்டிருக்கும் கம்மங்குல இளைஞர்களின் எழுச்சி நாயகனே வருக வருக. கொண்டவரே வருக வருக. வெண்மை உள்ளம் கொண்டவரே வருக வருக.
தேசிய கொடியான மூவர்ண கொடியை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
Flag salute. Order.
செலுத்துவனமாக விஜிஎன் பள்ளியின் சாரண சாரண இயக்கத்தின் சார்பாக சாரண இயக்கத்தின் மாணவ தலைவர் அருண் தலைமையில் இப்பொழுது மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மரியாதையை சிறப்பு விருந்தினர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். இவர்களை தொடர்ந்து மங்களகரமான தோற்றத்தை கொண்ட இவர்கள் மஞ்சள் நிற அணியாக
தொடர்ந்து ஐயா அவர்களுடைய சாதனைகளை எடுப்பதற்காக.
இயக்குனர் அவர்கள், திரு பாபு நாயுடு இயக்குனர் அவர்கள், இந்த அவர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே மாணவ செல்வங்கள் இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்து எனக்கு மரியாதை கொடுத்த மாணவ செல்வங்கள் அனைவரும்.